ஆத்ம நமஸ்காரம். உலகஷேம பிரகாசிகை. தலைப்பு ஜீவகாருண்யம். துணை தலைப்பு ரசவாதம். சுக்கிலம் ரசேந்து என்றும் அது அக்னி வடிவம் என்றும் சொன்னோம் அல்லவா? அந்த சுக்கிலத்தை மணியாகச் செய்வதே ரசவாதம். ரசவாதம் is equal to rasam plus வாதம். ரசம் is equal to சுக்கிலம், வாதம் is equal to வாயு. வாயுவினால் ஊதப்பட்ட அக்னி சொரூபமான சுக்கிலம். அக்னி ஜொலித்து கறை நீங்கி மணியாகிறது. எப்போது வாயுவினால் ஊதி ஜலாம்சம் அதாவது நீர்த்தன்மை நாசம் அடைகிறதோ, அதாவது அழிவடைகிறதோ, அப்போது அது மணியாகிறது. அப்போது அது ரசவாதம் செய்ததாகும். இப்படியாக தன்னிலிருந்து அழிந்து கொண்டிருக்கும் உயிரை தன்னில் அடக்கி சன்மார்க்கியாகி விசேஷ ஞானியாகுங்கள். நம்மிலிருக்கின்ற பிரம்ம சொத்தான அக்னி சொரூபமான சுக்கிலத்தை உயிராகிய வாயுவினால் இடைவிடாமல் ஊதி ஜலாம்சம் போக்கி மணியாகச் செய்து திவ்ய ஐஸ்வர்யங்களையும் அதாவது புனிதமான செல்வங்களையும் ஆனந்தத்தையும் அனுபவிக்கிறதாகும் ஜீவகாருண்யம். ஆத்ம நமஸ்காரம்.